ஆஹ் சுப்புலட்சுமி சகோதரி அவர்களை அன்போடு காவல்துறை சார்ந்த தேனி மாவட்டம் சார்ந்த மூ பே சுப்புலட்சுமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆஹ் குறித்த நேரத்தில் பத்து நிமிடங்கள் எடுத்துக்கொண்டு பேசுமாறு அன்போடு எழுதி ஆஹ் அகமகிழ கேட்டுக்கொள்கிறோம். வாங்கள் சகோதரி.
வணக்கம் அம்மா, அனைவருக்கும் மாலை வணக்கம். தெய்வத்தான் ஆகாது எனினும் சித்தன் மெய்வருத்த கூலி தரும் எனும் ஐயனின் திருக்குறளுக்கு ஏற்ப முயற்சியோடு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் நாட்கள் ஐம்பத்தஞ்சு மணி நேரம், நூத்தி ஐம்பது நூல்கள், நூத்தி ஐம்பது ஆளுமைகள் என்ற கணக்கில் நிறுவன தலைவர் கவிதா அம்மை அவர்களுக்கும், தேன்மொழி அம்மை அவர்களுக்கும், ருக்மணி அம்மை அவர்களுக்கும், நெறிய ஆளுமை சதீஷ்குமார் வழக்கறிஞர் அவர்களுக்கும், உடன் ப பயணிக்கும் ஆசிரியர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் மதிப்புரை வழங்கியிருக்கும் நூலின் பெயர் கழுதை பாதை. முன் முன்பக்க அட்டை, பின்பக்க அட்டை மேம். இந்த நூலோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா எஸ் செந்தில்குமார். இந்த நூலோட கதை பகுதின்னு பார்த்தோம்னா தேனி மாவட்டத்தில் ஒரு பகுதியாக இயங்கிக் கொண்டிருக்கும் போடி நாயக்கனூர் பகுதியை உள்ள மக்களின் வாழ்க்கை முறையை பற்றி எடுத்துரைக்கும் நூலாகும். இந்த கழுதை பாதை என்ற நூலின் கதை கரு என்ன ஆனதுன்னா, போடி நாயக்கனூர் பகுதியில் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த மக்களின் கதை கருக்களம் தான் இந்த கழுதை பாதை. நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு திருவனந்தபுரம் ஜமீன் ஜமீன் மற்றும் தேவார ஜமீனுடன் வாழ்ந்த ராஜாக்கள் வாழ்ந்த காலங்களிலிருந்து வாழ்ந்து வந்த மக்களின் அன்றாட வாழ்க்கை முறையும் பற்றியும், அதே நேரம் அந்த நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் பஞ்சம் ஏற்பட்ட காரணத்தினால் அங்கிருந்து உணவு, உடை, இருப்பிடம் போதிய வசதி இல்லாத காரணத்தினால் புலம் இடம் பெயர்ந்து மதுரை மலைவாழ் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மலங்காட்டுக்காரர்கள் சொல்லுவாங்க. கழுதை பாதையில எஸ் செந்தில்குமார் ஐயா சொல்லியிருப்பாங்க. பற்றியும் போடிநாயக்கனூர் ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தரைக்காட்டுக்காரர்கள் பற்றியும் இந்த கதை கழுதை பாதை நூல்கள் வந்து அழகாக எடுத்து சொல்லியிருப்பார். இந்த கழுதை பாதை ஆசிரியரை பத்தி ஒரு சின்ன விஷயம். இந்த க எஸ் செந்தில்குமார் அவர் இருபத்தி ஐந்து நூல்களுக்கும் அதிகமாக எழுதியிருக்கிறார். சிறுகதைன்னு இருக்கட்டும் அப்படின்னா வெயில் உலர்த்திய வீடு, சித்திரப்புலி, மஞ்சள் நிற பைத்தியங்கள், விலகி செல்லும் பருவம், மலைக்கு பிறகு புறப்படும் ரயில் வண்டி, அலெக்சாண்டர் என்ற கிளி, அனார்கலியின் காதலர்கள், சிவப்பு கூடை திருடர்கள் அப்படிங்கிற எட்டு சிறுகதை தொகுப்புகள் எழுதியிருக்காங்க. நாவல்கள் பார்த்தீங்கன்னா ஜி சவுந்தரராஜனின் கதை, முறி மருந்து, நீங்கள் நான் மற்றும் மரணம், காலகண்டம், மறுக்கை, இந்த அஞ்சு நாவல்கள் செந்தில்குமார் எழுதியிருக்கிறார். அது போக கவிதை தொகுப்பு குழந்தைகள் இல்லாத வீட்டில் உடையும் ஜாடிகள் ரெண்டாவது சமீபத்திய காதலி, மூன்றாவது கவிதை தொகுப்பு முன் சென்ற காலத்தின் சுவை. இந்த மாதிரி இருபத்தி அஞ்சு நூல்களுக்கு அதிகமாக எழுதி தேனி மாவட்டத்தில் உள்ள போடி நாயக்கனூர் பகுதியில் வாழும் அனைத்து கதாபாத்திரங்கள் சார்ந்த, அதாவது கணவன் மனைவி, தந்தை மகன், தாய் மகள், தாய் மகள், அண்ணன் சகோதரி என்ற கதாபாத்திரங்களை அழகாக எடுத்து கூறும் சிக்கல்கள் அமைந்திய அமைந்த பகுதியாக கழுதை பாதை என்ற நாவலில். இந்த நாவலில் பாத்தீங்கன்னா போடி நாயக்கனூர், தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர்ல இருந்து அந் நம்ம மூணாறு ப மலை, மூணாறு கேரளா பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதி இணைக்கிற மாதிரி ஒரு ஒரு போடிமெட்டு அப்படிங்கிற பகுதி இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, ரிசர்ச்ல இது யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. போடிமெட்டு அப்படிங்கிற பாதையை பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த போடிமெட்டு அப்படிங்கிற பாதை வந்து இன்னைக்கு அழகா இருபத்தஞ்சு நிமிஷத்துல நம்ம பஸ்ல கடந்து போயிடலாம். ஆனா அந்த நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாதையை வந்து எப்படி உருவாக்குனாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதையோட அஹ் கருக்களமா இருந்திருக்கும். எதுக்காக அந்த கழுதை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார் எஸ் செந்தில்குமார் அப்படின்னா, தேனி மாவட்டத்துல போடி நாயக்கனூர் பகுதியில சுமைகளை சுமக்கிறதுக்கு கழுதைகளை தான் பயன்படுத்திருக்காங்க. அப்ப முன்னாடி ராஜாக்கள் வாழ்ந்த காலத்துல அவங்களுக்கு பணி செய்வதற்காக கர்நாடகால இருந்து கூலி ஆட்களை வர வச்சு அவங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கூலி ஆட்கள் வரும்போது ராஜாக்களுக்கு பரிசாக என்ன பண்ணாங்கன்னா காப்பி தோட்டத்தையும் காப்பி காப்பி கொட்டைகளையும் ஏலக்காய் போன்ற வாசனை திரவியங்களை அங்க இருந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து மலைப்பகுதியில பயிரிட்டாங்க. பயிரிட்டு வந்த சுமைகளை வந்து சுமந்து கீழே கொண்டு வர்றதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா மனிதர்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. நூத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் இருந்து கீழே வரைக்கும் கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. காலப்போக்குல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மனிதர்கள் வந்து விலகிட்டாங்க. அவங்க குடும்ப வாழ்க்கை முறை மாற மாற மனிதர்களை வந்து சுமக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க வாழ்வாதாரம் தேடி வேற வேற ஊருக்கு செல்ல ஆரம்பிச்ச உடனே அப்போ இந்த பகுதி பொருட்கள்லாம் ஊருக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற சமயத்துல அந்த போடி நாயக்கனூரை இயல்பாவே என்ன பண்ணுவாங்கன்னா இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி சுமைகளை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு கழுதைகளை அதிகமா பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்போ கூலி தொழிலாளர்கள் வாழ்ந்த மூவண்ணா சுப்பண்ணா அப்படிங்கிற குடும்பம் இருக்கும். அவங்கதான் அந்த ஒரு நூறு கழுதைகளை வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கழுதைகளை வச்சு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பாதை தான் இன்னைக்கு நம்ம அழகான ஒரு சுற்றுலா தலமா இயங்கிக்கிட்டு இருக்க ப ஊர் ஊரான போடி மெட்டு அப்படிங்கிற பகுதி. இன்னைக்கு நம்ம ஈஸியா டிராவல் பண்ணிட்டு போறோம். அந்த பகுதியை வந்து இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கழுதைகள் தான் சுமந்து இந்த சுமைகளை சுமந்து ஒரு இயற்கை மிகுந்த ஒரு ஒரு அழகான ஒரு ரோட போட்டாங்க, அதுக்கு அஸ்திவாரம் போட்டாங்க அப்படின்னா தான். இந்த கழுதை பாதையோட எஸ் செந்தில்குமார் சொல்லியிருப்பாங்க. எப்படி அப்படின்னா இந்த மலங்காட்டுல வாழ்ற மக்கள்கள் வந்து எப்படி வாழ்றாங்க, அங்க இருந்து கழுதை காப்பி கொட்டைகள் ஏலக்காயெல்லாம் எப்படி ஆஹ் மலை தரைக்காட்டுக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி கருக்குளமா தான் இந்த கழுதைப்பாதை நூல் விளங்கும் சார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இந்த இட இந்த இடைப்பட்ட காலத்துல தரைக்காட்டுக்காரர்கள்னு சொல்லுவாங்க, அவங்கதான் அந்த போடி நாயக்கனூர்ல வாழ்ந்துகிட்டு இருக்க மனுஷங்க. மலைக்காட்டுக்காரர்கள்னு சொல்லுவாங்க, அவங்கதான் ஆஹ் மலையில வாழ்ந்துகிட்டு இருக்க மனிதர்களை பத்தி சொல்லுவாங்க. இவங்களுக்குள்ள ஆஹ் ஒரு குடும்ப உறவுகள் இருக்கும் பாருங்க. அந்த குடும்ப உறவுகள் வந்து எப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க வாழ்ந்தாங்கிற விஷயத்த அழகா பதிவு பண்ணியிருப்பாங்க எஸ் செந்தில்குமார். அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா இப்போ அந்த மலைவாழ் அவங்க குழந்தைங்களை கீழே உள்ளவங்களுக்கு யாரும் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, அந்த ஊர்லயே தான் ஆஹ் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ இங்க இருந்து வேலைக்கு போற மனுஷங்கள் வந்து இயல்பான ஒரு விஷயமே ஒரு ஆண் இங்க இருந்து வேலை நிமித்தமா போறவங்க என்ன பண்றாங்க, காதல் வயப்படுறாங்க. இல்ல அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா போட்டிகள், சண்டைகள், ஆஹ் சம்பிரதாயம் நிறைய விஷயங்கள் வந்து அழகா அதுல எடுத்து சொல்லியிருப்பாங்க. அவங்களோட அஹ் கலாச்சாரம் என்ன, அவங்களோட பண்பாடுகள் என்ன, அவங்க கும்பிடுற தெய்வங்கள் என்ன, அவங்களோட பழக்கங்கள் என்னன்னு அழகா எடுத்து சொல்லியிருப்பாங்க அம்மா. உம் அது போக ஒவ்வொரு கு தரைக்கா தரைக்காட்டுல வாழ்ற குடும்ப உறவுகளையும் எடுத்து சொல்லியிருப்பாங்க, மலைப்பால் பகுதியில வாழ்ந்த குடும்ப உறவுகளையும் அழகா எடுத்து சொல்லியிருப்பாங்க. ஆஹ் ஆமா ஆமா அழகா எடுத்து சொல்லியிருப்பாங்க. இந்த இடப்பட்ட நேரத்துல அந்த உறவுகள உள்ள சிக்கல்கள் எப்படி ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருப்பாங்க. என்னென்ன சிக்கல்கள் அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலே பார்த்தோம் அப்படின்னா குடும்ப உறவு சிக்கல்கள் இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தை பேரின்மை சிக்கல்கள் இருக்கும். அப்புறம் வறுமை சிக்கல்கள் இருக்கும். அந்த அந்த கதை கருக்குளத்துல முறை தவறிய பாலியல் உறவு சிக்கல்களும் இருக்கும், சாதிய சிக்கல்களும் இருக்கும், உம் பாலியல் சுரண்டல் சிக்கல்களும் இருக்கும். இந்த மாதிரி அவங்க வாழ்ந்த வாழ்க்கை முறையில என்னென்ன சிக்கல்கள்லாம் சந்திச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த எஸ் செந்தில்குமார் அப்படிங்கிற வந்து இந்த நாவல்ல அழகா எடுத்துரைப்பாங்க. இந்த நாவல் ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க ஐயா. அம்மா நம்ம கண்டினியூ
அம்மா. நீங்க
அம்மா தொடருங்க,
பண்றேம்மா.
நீங்க முடியுமா?
அப்போ இந்த எந்த இந்த
தொடர்ந்து தொடர்ந்து பேசுங்க.
ஆஹ் சரிங்க. அப்போ இந்த தரைக்காட்டுல வாழ்ற மனுஷங்களும் சரி, மலைவாழ் பகுதியில வாழ்ற மனுஷங்களும் சரி, எந்த மாதிரி சிக்கல்கள் கை கையாண்டாங்க, எப்படிலாம் வாழ்ந்தாங்க, எப்படிலாம் அதை கடந்து வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த செந்தில்குமார் ஆசிரியர் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த நாவலை நம்ம படிக்கும் போது பாத்தீங்கன்னா இயற்கை சார்ந்த ஒரு பதிவுகளா இருக்கும். அந்த இயற்கை வர்ணனையோடு நம்ம யதார்த்தமான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தோம், தேனி மாவட்டத்துக்கே உண்டான அழகான ஒரு மலை இயற்கை வளம் கொழிந்த பகுதியான அந்த வர்ணனையோட அழகா இந்த எஸ் செந்தில்குமார் ஆசிரியர் வந்து எடுத்து சொல்லியிருப்பாங்க. நம்ம வாசிக்க வாசிக்க அந்த கதாபாத்திரத்தோடயே நம்மளே ஒன்றிணைஞ்சு வாழ்ந்த ஒரு சுகமான அனுபவம் கிடைக்கும் ஐயா.
நீங்க யூடியூப் ஆ ஐயா ஆ ஆமா ஆமா, சந்தோஷமா உங்க கூட பேசினால சந்தோஷம், இறைவனுக்கு சந்தோஷம், வாய்ப்பு கொடுத்ததுக்கு அனைத்து அட்மின் சார் மேடம் எல்லாத்துக்கும் வணக்கம்.
அம்மா முடிச்சிட்டீங்களா? ஆ சரிங்க.
எங்க கூட உடன் மதிப்புரை கொடுக்க வர அன்னும் இன்னும் வர அடுத்த மதிப்புரையாளர்கள் முனைவர் சந்திரன் ஐயா, கவிஞர் சதீஷ்குமார் ஐயா, நெத்திஸ் அம்மா, சிவபிரகாஷ் ஐயா, அந்தோணி ராஜையா, கும்மாப்பா, கபிலன் ஐயா அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு பெறுகிறேன் அம்மா. சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
மிடுக்கான உடையில் எடுப்பான தமிழ் உரை ரொம்ப அழகா இருந்ததுமா. கழுதை பாதையை பற்றி ஒரு நாவல். நான் அவங்க சந்திக்கிற அந்த சுப்பண்ணா குடும்பம் சந்திக்கிற ஆஹ் பல சிக்கல்கள் குறித்தும் அந்த மூணாறு பாதையில கழுத பாதை குறித்தும் ஒரு நாவல் நாங்க உடனே வாங்கி படிக்கணும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கும் உத்வேகம் காட்டிய அந்த பொதி தூக்கி கொண்டு செல்கின்ற அந்த பாதையில் செல்கின்ற கழுதை போலதான் வாழ்க்கை பாதையில் பெண்களின் பாதை வழிகள் சுமந்து பட் வெற்றியை நிலைநாட்டுகின்ற உங்களை போன்ற பெண்கள் இருக்கும்போது வேற என்ன வேணும்? கை துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதங்கள் புத்தகங்களே என்ற லெனின் வார்த்தையை மெய்ப்பித்ததும் நீங்கள் வழங்கிய செந்தில்குமார் ஆசிரியரின் கழுதை பாதை புத்தகம். வாழ்க பல்லாண்டு என்று.